வணக்கங்க. இருபத்தெட்டு மூணு இருபத்தைந்து மதியம் இரண்டு முப்பது விற்பனை பதிவில் ஒன்பது விற்பனை பதிவுகள் நம்ம பார்க்க போகிறோங்க. நம்மளுடைய இடம் வந்து ஈரோடு மாவட்டம் சிவகிரிங்க. சிவகிரி கேட்டில் ஃபார்ம்னு கூகுள் சர்ச்லேயும் மேப்லேயும் போட்டிங்கன்னா பண்ணையோட லொக்கேஷன் வந்துடும். ஃபோன் பண்ணிட்டு நேரில் வரலாமுங்க. வீடியோ பதிவில் முதல் பதிவாக பார்க்குறதுங்க பல் போடாத பெருங்கூட்டு ஷோ குவாலிட்டியில் இருக்கக்கூடிய ஒரு தார் பார்க்கர் கிடாரிங்க. நல்ல பிரீடு குவாலிட்டிங்க. ஒன்பது மாதம் சினைங்க. வட இந்திய சினை ஊசி போட்டிருக்கிறாங்க. நாட்டுக்கன்று போடுங்க. பல்லு எட்டு பல், பால் பல் அப்படியே இருக்குதுங்க. மடி கூச்சம் உடல் கூச்சம் இல்லைங்க. எங்கே வேணாலும் நீங்கள் தொட்டு நீவிக்கலாமுங்க. நல்ல குவாலிட்டியில் தார்பார்க்கர் வேணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக தேர்வு செய்யலாம். இன்னும் ரெண்டு நாலு ஆறு எட்டு பல் சேர்ற வரைக்கும் அதனுடைய உடல் வளர்ச்சி இருக்குங்க. மாடு நல்ல பெரும் மாடு. பத்து மாதங்களுக்கு முன்னாடி நம்ம கொடுத்த கிடாரிங்க. அங்கே போய் ரெண்டே நாளில் ஹீட்டுக்கு வந்து அவங்க வந்து சினை ஊசி போட்டாங்க. அதே சினை இதாயிருச்சுங்க. மடி நல்லா விட்டுருச்சுங்க. இருபது நாள் டைம் இருக்குதுங்க கன்று போடுறதுக்குங்க. கன்று போட்டால் நாலு காம்பில் பால் வர்றதுக்குங்க. ஆண்கள் பெண்கள் பிடிச்சிக்கிறதுக்கு, மடி கூச்சம் உடல் கூச்சம் இல்லாமல் இருக்கிறதுக்கு, எட்டு பால் பல்லோடு இருக்கிறதுக்கு கண்டிப்பாக உத்தரவாதம் கொடுக்கலாமுங்க. தரமான பிரீடு குவாலிட்டியில் இருக்கிற தார் பார்க்கர் கிடாரிங்க. இந்த மாதிரியான ஷோ குவாலிட்டியான கிடாரிகள் வந்து ஒன்று ரெண்டு தான் நம்மகிட்ட விற்பனைக்காக எப்போவாவது கிடைக்குங்க. இதுவும் வட இந்தியாவிலேருந்து மாடோடு வந்து நம்மகிட்ட ஒருத்தர் வந்து கண்ணுக்குட்டியாக பெருசாகி அவங்க விற்று அதை நாம் இன்னொருத்தர் கொடுத்து அவங்க செனை பண்ணி மீண்டும் மறு விற்பனைக்காக நம்மகிட்ட வந்திருக்குதுங்க. வயசு வந்து பார்த்திங்கன்னா ஒரு இருபத்தாறு மாதம் அந்த வயசில் இருக்கும். ஆனால் இன்னும் பல்லே போடலைங்க. மாட்டுக்கு ஏறு பூரான் இறங்கு பூரான் ரெண்டு சுழியுமே இருக்குதுங்க. அதாவது முதுவினுடைய வலது பக்கமும் இடது பக்கமும் ஒரு கோடு மாதிரி, ஒரே சுழியாக இல்லாமல் ஒரு கோடு மாதிரியான சுழியாக இருக்கும். அதை தவிர்த்து இதில் வந்து குறைன்னு சொல்கிறதுக்கு எதுவுமே இல்லைங்க. நல்ல பிரீடு குவாலிட்டியில் தார்பார்க்கர் வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க தாராளமாக நீங்கள் தேர்வு செய்யலாம். நேரில் வந்து செக் பண்ணி வாங்கணும்னா ஈரோடு மாவட்டம் சிவகிரி நம்மளுடைய ஊர். தாராளமாக நேரில் வந்து செக் பண்ணி வாங்கிக்கலாமுங்க. அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க ரெண்டாம் நீத்துங்க. ஒன்பது மாதம் சினைங்க. கறவைக்கு கால் அணைக்க வேண்டாம். ரெட் சிந்தி சினை மாடுங்க. லோக்கல்லையே இருந்த மாடுங்க. எங்கே வேணாலும் நீங்கள் தொட்டு நீவிக்கலாமுங்க. நல்ல தோல் நைஸு, புறவு ஏத்தம், மடிகால் சுத்தம். மடி வந்து பார்த்திங்கன்னா நல்ல படர் மடியாக இருக்குங்க. காம்பு காம்பு அருமையான இடைவெளியோடு இருக்குங்க. ரெண்டாம் நீத்து ஒன்பது மாதம் சினை. கறவைக்கு கால் அணைக்க வேண்டியதில்லை. அதிகபட்சம் ஒரு வாரத்தில் கன்று போட்டுரும். பாலோட அளவீடு தலையீத்தில் வந்து காலையில் நாலு சாயங்காலம் நாலு கறந்துருக்குதுங்க. இனி ஈன்னா ரெண்டாவது ஈத்துங்க. நல்ல கறவைத்திறன் இருக்கக்கூடிய லோக்கல்லே பிறந்து லோக்கல்லே வளர்ந்த மடிக்கூச்சம் உடல் கூச்சம் இல்லாத ரெட் சிந்தி மாடுங்க.
பால் தேவை உங்களுக்கு இருக்குது, நீங்கள் வந்து வெளியில் பால் கொடுக்கணும்னு நினைக்கிறீங்க, இல்லை வந்து வீட்டு தேவை பாலே வந்து ஒரு நாளைக்கு நாலு லிட்டருக்கு மேலே தேவைப்படுதுன்னு நினைக்கிறவங்களுக்கு ஒரு மாடு இருந்தாலும் எல்லாத்தையும் பூர்த்தி பண்ணுற மாதிரி குணவனமாக பெண்கள் பிடிச்சி பெண்கள் கறக்கிற தரத்தில் வேணும்னா தாராளமாக நீங்கள் தேர்வு செஞ்சு வாங்கலாமுங்க. இதனுடைய விற்பனை விலை வந்து பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி ஆறாயிரம் ரூபாய்ங்க. ரெண்டாம் நீத்துங்க. தலைச்சன்லேயே நாலு ப்ளஸ் நாலு எட்டு லிட்டர் கறந்துருக்குதுங்க. இனி ஈன்னா ரெண்டாவது ஈத்து. பல்லு இப்போ தான் ஆறு பல்லுல இருந்து கடை பல்லுங்க. கால் அணைக்க வேண்டியது இல்லை. சுழி சுத்தமாக இருக்குது. ஆண்கள் பெண்கள் பிடிச்சிக்கலாம். ஆண்கள் பெண்கள் பால் கறந்துக்கலாமுங்க. அதிகபட்சம் ஒரு வாரத்தில் கன்று போட்டுரும். விற்பனை விலை ஐம்பத்தி ஆறாயிரம் ரூபாய்ங்க. பின்னாடி புறமடி பார்த்தீங்கன்னா நல்ல மடிங்க. அதே சமயம் காம்பு காம்பு நல்ல இடைவெளியோடு இருக்கும். தோல் நைஸில் இருக்குதுங்க. லோக்கலில் இருக்கிற மாடு ஒரு நாளைக்கு ஒரு எட்டு லிட்டர் பால் தேவைப்படுது அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு தாராளமாக இந்த மாடு பூர்த்தி பண்ணுங்க. நல்ல பால் நரம்பு தாரையோடு இருக்குதுங்க. ஏன்னா நிறைய பேர் வந்து வீட்டு தேவைக்கு வந்து இன்றைக்கி குழந்தைங்களுக்கு வந்து பன்னீர் தயாரிக்கிறாங்க, nei பண்ணுறாங்க, பெரியவங்களுக்கு மோர். வெய்ய காலத்தில் மோர் நிறைய சிலுப்பி நம்ம வந்து ஆரோக்கியமாக எடுத்துக்கணும்னு நிறையா நினைக்கிறாங்க. நம்ம வீட்டில் கறக்கிற மாடாக இருக்கணும், பெண்கள் கறக்கிற மாதிரி இருக்கணும், பாலும் அதிகமாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த மாடு நல்ல திருப்தியான மாடுங்க. ரெண்டாம் நீத்து பல்லு கடை முளைப்பு, ஒன்பது மாதம் சினை, கால் அணைக்க வேண்டாம். விற்பனை விலை ஐம்பத்தி ஆறாயிரம் ரூபாய்ங்க. அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க பல் போடாத தார்பார்க்கர் கிடாரி கண்ணுங்க. வயசு இருபத்தி ரெண்டு மாதங்கள் ஆகுதுங்க. இன்னும் சினை ஊசியோ காலையோ எதுவும் பயன்படுத்தப்படலைங்க. காம்புகள் பார்த்தீங்கன்னா இப்போயே ஒரு ரெண்டு ரெண்டு இன்ச் நீளத்தில் நல்ல காம்பு வருஷாக இருக்குங்க. தார்பார்க்கர் வேணும்னு நினைக்கிறவங்க இந்த ரெண்டு மூணு நாளாக நம்மகிட்ட பதிவுகளில் ஒன்று ரெண்டு பதிவுகளாக வருதுங்க. தார்பார்க்கர் கிடைக்குது. அதனால் உங்களுக்கு வேணும்னா தாராளமாக தேர்வு பண்ணி வாங்குங்க. பல்லே போடலைங்க. இருபத்தி ரெண்டு மாதம் ஆகுது. இன்னும் காலையோ சினையூசியோ எதுவும் பண்ணலை. சுழி சுத்தமாக இருக்குது. ஆண்கள் பெண்கள் பிடிச்சிக்கலாமுங்க. மூக்கே குத்தாமல் தான் வச்சுருக்கிறாங்க. மூக்கு குத்தி கொடுக்குறனாலும் குத்தலாமுங்க. காம்புகள் ஒவ்வொன்றும் பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு ரெண்டு இன்ச் நீளத்தில் தெளிவாக இருக்கும். வீடியோ எடுக்கிறதுக்காக தனியாக கட்டியிருக்கிறனால கொஞ்சம் பதட்டமாக இருக்கிற மாதிரி இருக்க வளைஞ்சு, மற்றபடி நல்ல தெளிவான ஒரு கிடாரிங்க. இதனுடைய விற்பனை விலை வந்து பார்த்தீங்கன்னா முப்பத்தி இரண்டாயிரம் ரூபாய்ங்க. தார்பார்க்கர் வேணும், பல்லு போடாததாக வேணும், நல்ல ப்ரீடு குவாலிட்டியில் வேணும், நல்ல பெருவெட்டில் வேணும்னு நினைக்கிறவங்க தேர்வு பண்ணலாமுங்க.
அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க மூணாவது ஈத்து தஞ்சாவூர் குட்டை சினை மாடுங்க. ஒன்பது மாதம் சினைங்க. கன்று போடுறதுக்கு இன்னும் ஒரு வாரம் அதிகபட்சம் டைம் இருக்குதுங்க. கறவைக்கு கால் அணைக்க வேண்டியது இல்லைங்க. பாலோட அளவீடு ஒரு நாளைக்கு ரெண்டரை ரெண்டரை அஞ்சு லிட்டருக்கு குறைவு இல்லாமல் கறக்குங்க. அதுலேருந்து இன்னும் கொஞ்சம் சேர்ந்து கறக்கும் ஒழிஞ்சு குறைஞ்சி கறக்காதுங்க. மடி பார்த்திங்கன்னா நல்ல படர் மடியில் தெளிவான ஒரு மாடுங்க. தஞ்சாவூர் குட்டை மாடு மூணாம் நீத்து ஒன்பது மாதம் சினைங்க. கால் அணைக்க வேண்டியது இல்லைங்க. நம்ம ஊர்லேருந்து ஒரு பத்து கிலோமீட்டர் சுற்றளவில் இருந்த மாடு தானுங்க. அதனால் யார் வேணாலும் பிடிச்சிக்கலாம், யார் வேணாலும் கறந்துக்கலாம். குணத்துலேயும் இருக்குதுங்க. கறவையும் நல்ல டாப் கிளாஸ் கறவை வருங்க. கறந்துட்டு விற்றால் நஷ்டம் போகக்கூடாதுன்னு நினைக்கிறவங்க தாராளமாக தேர்வு செஞ்சு வாங்கலாமுங்க. சுழி சுத்தமாக இருக்குதுங்க. மாட்டுக்கு சினை ஊசி தான் போட்டிருக்கிறாங்க. காங்கேயம் சினை ஊசின்னு தான் சொல்லி போட்டிருக்கிறாங்க. அதனால் வந்து காங்கேயம் கன்று போடுறதுக்கு வாய்ப்புகள் நிறைய இருக்குதுங்க. சினை ஊசி போடும்போது அவங்க சொல்லி போட சொல்கிறாங்க. சினை ஊசி போடுறவங்க அந்த அன்னைக்கு திடீர்னு சினை ஊசி அவங்க கையில் இல்லைன்னா கலப்பின மாட்டினுடைய ஊசி கூட போட்டுட்டு போயிடுறாங்க. பத்து மாதம் கழித்து அவங்க ஒரு பக்கம் வித்துடுறாங்க. திருப்பி அவங்க கூப்பிட்டு கேட்கும்போது தவறி தவறி போயிடுச்சுங்க, நாங்கள் ஊசி போட வேண்டியது வந்து அதை மாற்றி போட்ட மாட்டிருக்குதுன்னு ஒரே வார்த்தையில் முடிச்சிடுறாங்க. அவங்க சொன்ன விவரத்தை நம்ம சொல்கிறோங்க. காங்கேயம் சினை ஊசி தான் போட்டிருக்கோன்னு சொல்லியிருக்கிறாங்க. கால் அணைக்க வேண்டியதில்லை. நாலு காம்பில் பால் வர்றதுக்கு உத்தரவாதம். சுழி சுத்தமாக இருக்கும். ஆண்கள் பெண்கள் பிடிச்சிக்கலாம், ஆண்கள் பெண்கள் கறந்துக்கலாம். குறைஞ்சபட்சம் அஞ்சு லிட்டர் கறக்கும். அதுக்கு மேலே எந்த அளவுக்கு தாலி வச்சு எந்த அளவுக்கு பக்குவம் பண்ணுறோமோ அதனுடைய கறவையை நம்ம கொண்டு வர முடியும். விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா முப்பத்தி ஓராயிரம் ரூபாய்ங்க. தஞ்சாவூர் குட்டமாடு அஞ்சு லிட்டர் பாலில் கால் அணைக்காமல் நல்ல மடிகால் சுத்தத்தில் வேணும்னு நினச்சிங்கன்னா தாராளமாக தேர்வு செய்யலாம். நேரில் வந்து கறந்து பார்த்து வாங்கினாலும் தாராளமாக வந்து மன்னிக்குவாங்க. நேரில் வந்து செக் பண்ணி வாங்கினாலும் வந்து செக் பண்ணி பார்த்து வாங்கிக்கலாமுங்க. தரமான மாடு அதிகபட்சம் ஒரு வாரத்தில் கன்று போட்டுருங்க. கால் அணைக்க வேண்டியது இல்லைங்க. கன்று போட்டுருச்சுன்னா ஒரு ரெண்டு நாள் மூணு நாள் கழிச்சு தான் உங்களுக்கு கொடுத்துடுவோங்க. சீம்பால் உடனே அப்படியே ஏற்றி அனுப்புறது நம்ம யாருக்கும் பண்ண மாட்டோம். ஏன்னா மாடு கன்று போட்டால் ஒரு ரெண்டு நாள் மூணு நாள் அது போடுற கன்று போட்ட இடத்துலையே இயல்பாக இருந்தால் தான் அந்த மாடு வந்து பார்த்திங்கன்னா ஒரு பால் இயல்பாக திரும்பி மாடு வந்து ஒரு ஸ்ட்ரெஸ் இல்லாமல் நம்ம வந்து அனுப்ப முடியுங்க. இன்றைக்கே வேணும்னா வேணும் அப்படின்னா வீடியோ பப்ளிஷ் ஆனயுமே வேணும், லோக்கலாக இருந்தீங்கன்னா கூட சொல்லுங்கள். கண்டிப்பாக ஜாயிண்ட் வாடகை ஜாயின் ஜாயிண்ட் வாடகை இருந்தால் அனுப்பி கொடுக்குறோங்க. அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க மூணாவது ஈத்துங்க பெருங்கூட்டு காங்கேயம் மயிலை சினை மாடுங்க. ஏழு மாதம் டு எட்டு மாதம் சினை கால்நடை மருத்துவரால் உறுதி செய்யப்பட்டிருக்குதுங்க. கறவைக்கு கால் அணைக்க வேண்டியது இல்லைங்க. மாடு நல்ல குவாலிட்டியான மாடுங்க. இந்த மாதிரியான பயிர் கொம்பில் வால் நிலங்கூட்டுற மாதிரி தெளிவாக இருக்குங்க. பாலோட அளவீடு வந்து பார்த்திங்கன்னா காலையில் ரெண்டு சாயங்காலம் ரெண்டு தெளிவாக கறக்குங்க. காங்கேயங்கன்று போடுங்க.
காங்கேயங்கன்று போடுறதுக்குங்க நாலு காம்பில் பால் வர்றதுக்கு, பாலுக்கு நிற்கிறதுக்கு, சுழி சுத்தமாக இருக்கிறதுக்கு, ஆண்கள் பெண்கள் பிடிக்கிறதுக்கு கண்டிப்பாக உத்தரவாதம் உண்டுங்க. ஈத்து மூணாம் ஈத்து, சினை ஏழு டு எட்டு மாதம், கறவைக்கு கால் அணைக்க வேண்டியதில்லை. பாலோட அளவீடு காலையில் ரெண்டு, சாயங்காலம் ரெண்டு. இதனுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா ஐம்பத்தி இரண்டாயிரம் ரூபாய்ங்க. இந்த மாதிரியான குவாலிட்டியான மாடுகள் நமக்கு கிடைக்கிறதே இல்லைங்க. எப்பாவது ஒன்று ரெண்டு நல்ல மாடாக விற்பனைக்காக வருது. ஏன்னா இந்த மாதிரி கொம்பு தலையில் மாடு வேணும், நல்லா குவாலிட்டியாக இருக்கணும், ஒரு மாடு வீட்டுக்கு வச்சுருந்தாலும் நல்லா அந்தஸ்தாக வச்சுருக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த மாடு உண்டுங்க. நம்ம கொடுக்குற உத்தரவாதம் கண்டிப்பாக உண்டு. இதில் மாற்றம் வந்ததுன்னா கன்று போட்டதுக்கப்புறம் ஒரு வாரம் கழித்து எங்களுக்கு வீடியோவாக அனுப்புங்க. கண்டிப்பாக வேறு மாடு மாற்றி கொடுக்குறோங்க. காங்கேயங்கன்று போடுறதுக்குங்க நாலு காம்பில் பால் வர்றதுக்கு, பாலுக்கு நிற்கிறதுக்கு, சுழி சுத்தமாக இருக்கிறதுக்கு, பெண்கள் பிடிக்கிற வரைக்கும் உத்தரவாதம் உண்டுங்க. விற்பனை விலை ஐம்பத்தி இரண்டாயிரம் ரூபாய்ங்க. நேரில் வர்றவங்க மறக்காமல் ஃபோன் பண்ணிட்டு வாங்க. வீடியோ பார்க்குறவங்க பதிவுக்கு மேலே வர நம்பருக்கு நீங்கள் கூப்பிட்டு கன்ஃபார்ம் பண்ணிக்கலாம். ஒவ்வொரு பதிவையும் முழுமையாக கேளுங்க, அதற்கான விளக்கத்தையும் கேளுங்க. உங்களுக்கு திருப்தியாக இருந்தால் மட்டும் அட்வான்ஸ் பண்ணுங்கள். அடுத்த பதிவாக நீங்கள் பார்க்குறதுங்க நாலு பல்லுங்க, ரெண்டாம் நீத்துங்க, கறவைக்கு கால் அணைக்க வேண்டியது இல்லைங்க. ஒன்பது மாதம் சினைங்க. நல்ல கறவை திறன் இருக்கக்கூடிய ரெண்டாம் நீத்து சினை கிடாரிங்க. பல்லு பாக்கியில் மாடு வேணும்னு நினைக்கிறவங்க கால் அணைக்காத மாடாக இருக்கணும், ஆண்கள் பெண்கள் பிடிக்கிற மாதிரி இருக்கணும், பாலும் நேரம் ரெண்டு லிட்டருக்கு கூடுதலாக இருக்கணும், இளம் பொருளாக வேணும்னு நினச்சிங்கன்னா தாராளமாக தேர்வு செய்யலாமுங்க. நல்ல பெருவெட்டுங்க. புறமடி பார்த்தீங்கன்னா அருமையான மடிகால் சுத்தம்ங்க. அதிகபட்சம் பத்து நாளில் கன்று போட்டுருங்க. நாலு பல்லு, ரெண்டாம் நீத்து, ஒன்பது மாதம் சினை, கறவைக்கு கால் அணைக்க வேண்டியதில்லை. இதனுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா ஐம்பத்தி நான்காயிரம் ரூபாய்ங்க. நாலு பல்லு, ரெண்டாம் நீத்து, ஒன்பது மாதம் சினை, கறவைக்கு கால் அணைக்க வேண்டாம். அதிகபட்சம் பத்து நாளில் கன்று போட்டுரும். தலைச்சன்லேயே காலையில் ஒரு ரெண்டே கால், சாயங்காலம் ஒரு ரெண்டு அந்த அளவுக்கு கறந்துருக்குதுங்க. நல்ல குவாலிட்டியான மாடுங்க. இன்னும் ஆறு எட்டு பல் சேர்ற வரைக்கும் மாடும் பெருசாகுங்க. அடுத்து இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நேரம் மும்மூணு லிட்டருங்கிற சாதாரணமாக கறக்குங்க. பால் வர்க்கமான காங்கை மாடை தேடிட்டு இருக்கிறவங்களுக்கு அருமையான கிடாரி ரெண்டாம் நீத்தில் இருக்குது, பல்லு பாக்கியில் இருக்குது, சுழி சுத்தமாக இருக்குது. காங்கேயம் கன்று போடுறதுக்கு நாலு காம்பில் பால் வர்றதுக்கு, பாலுக்கு நிற்கிறதுக்கு, பெண்கள் பிடிக்கிற வரைக்கும் உத்தரவாதம் உண்டுங்க.
அடுத்த வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க இரண்டு ஈத்துக்கள் ஈனிய மூணாவது ஈத்து ஈனக்கூடிய பர்கூர் மாடுங்க. பர்கூர் காளைக்கு இனச்சேர்க்கை பண்ணியிருக்கிறாங்க. இன்னும் வந்து சினை உறுதியாகலை. கன்று போட்டால் கறவைக்கு கால் அணைக்க வேண்டியது இல்லைங்க. பாலோட பாலோட அளவீடு வந்து ஒன்றே கால் ஒன்று, ஒரு ரெண்டே கால் லிட்டர் பால் கறக்குங்க. ஈத்து மூணாம் ஈத்து பர்கூர் மாடு, கறவைக்கு கால் அணைக்க வேண்டாம். ஒன்றே காலும் ஒன்றும் கறவை எதிர்பார்க்கலாம். நல்ல குணம்ங்க. பர்கூர் காளைக்கு இனச்சேர்க்கை செய்யப்பட்டிருக்குதுங்க. இதனுடைய விற்பனை விலை வந்து பார்த்தீங்கன்னா பதினாறாயிரம் ரூபாய்ங்க. ஒரு கன்றுக்குட்டி விலையில் ஒரு மாடு, ஈத்து போட்ட மாடு, பாலுக்கு நிற்கிற மாடு, பாய்ச்சல் மிரளி இல்லாத மாடு வேணும்னா தாராளமாக நீங்கள் தேர்வு செய்யலாம். நேரில் வந்து செக் பண்ணி வாங்கினாலும் வாங்கலாம். வீடியோ பார்த்துட்டும் நீங்கள் புக் பண்ணிக்கலாமுங்க. மூணாம் நீத்து பர்கூர் மாடு, கால் அணைக்க வேண்டாம், ரெண்டே கால் லிட்டர் பால் கறக்கும். விற்பனை விலை பதினாறாயிரம் ரூபாய். தேவைப்படும் நண்பர்கள் மேல் இருக்க நம்பருக்கு தொடர்பு கொண்டு கேட்கலாம். நம்மளுடைய ஊர் ஈரோடு மாவட்டம் சிவகிரி, சிவகிரி கேட்டில் ஃபார்ம்னு கூகுள் சர்ச்லேயும் மேப்லேயும் போட்டிங்கன்னா பண்ணையோட லொக்கேஷன் வந்துடுங்க. அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க பதினைந்து மாதங்களான சுழி சுத்தமான ஒரு பர்கூர் கிடாரிங்க. நல்ல தரமான கிடாரிங்க. நல்ல தோல் நைஸுங்க. பாஞ்சு மாதம் ஆகுது, பல்லு போடாமல் இருக்குது, சுழி சுத்தமாக இருக்குது. ஆண்கள் பெண்கள் பிடிக்கிற விதத்தில் இருக்குதுங்க. மடிக்கூச்சம் உடல் கூச்சம் இல்லாமல் இருக்குது. மூக்கும் குத்தி இருக்குதுங்க. நம்ம பாரம்பரிய நாட்டு மாட்டு இனங்களில் பர்கூரையும் வளர்க்கணும்னு நினைக்கிறவங்க லோ பட்ஜெட் மா கண்ணாக இருக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா தாராளமாக நீங்கள் தேர்வு செய்யலாம். நேரில் வந்து செக் பண்ணி வாங்குறவங்களும் வாங்கலாம். வீடியோ பார்த்துட்டும் நீங்கள் புக் பண்ணிக்கலாம். விற்பனை விலை பதினேழாயிரம் ரூபாய்ங்க. பதினைந்து மாதமான பர்கூர் குட்டை கிடாரி கன்று, பல் போடல, சுழி சுத்தமாக இருக்குதுங்க. கழிப்பு சுழி குறைப்பழுது இல்லைங்க. விற்பனை விலை பதினேழாயிரம் ரூபாய். தேவைப்படும் நண்பர்கள் மேல் இருக்க நம்பருக்கு தொடர்பு கொள்ளலாம். ஈரோடு மாவட்டம் சிவகிரி நம்மளுடைய ஊர். சிவகிரி கேட்டில் ஃபார்ம்னு கூகுள் சர்ச்லேயும் மேப்லேயும் போட்டிங்கன்னா பண்ணையோட லொக்கேஷன் வந்துடும். ஃபோன் பண்ணிவிட்டு நேரில் வந்து உங்களுக்கு திருப்தியாக இருந்தால் நீங்கள் அட்வான்ஸ் கொடுத்துக்கலாம். வீடியோ பார்த்து அட்வான்ஸ் பண்ணுறவங்களும் மேலே வர நம்பருக்கு நீங்கள் கூப்பிட்டு கன்ஃபார்ம் பண்ணிக்கலாமுங்க.
அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க நல்ல ப்ரீடு குவாலிட்டியில் இருக்கக்கூடிய பல் போடாத ரெட் சிந்தி கிடாரிங்க. கிடாரிக்கான வயசு இரண்டு இருபத்தி மூணு மாதங்கள் கிட்ட ஆக போகுதுங்க. சினை பருவத்துக்கு இன்னும் வரல. வரக்கூடிய அமாவாசை பௌர்ணமி நாட்களை வந்தாலும் நம்ம போட்டுக்கலாமுங்க. ரெட் சிந்தி கிடாரி தொலாவிட்டு இருக்கிறவங்க ஒரு இருபத்தி மூணு மாதம் ஆனது, சுழி சுத்தமாக இருக்கணும், பல் போடாததாக இருக்கணும், நல்ல ப்ரீடு குவாலிட்டியாக இருக்கணும், பால் வர்க்கமாக இருக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா தாராளமாக தேர்வு செய்யலாமுங்க. நல்ல தொப்புல இருக்கவங்க, நல்ல காம்போர்ஸுங்க, நல்ல நரம்பு தரையோடு இருக்கக்கூடிய தரமான கிடாரிங்க. வீடியோக்காக நம்ம வந்து வீடியோ தனியாக கட்டி இருக்கிறனால கொஞ்சம் பாட்டமாக இருக்கிற மாதிரி இருக்குது. இது போன வருஷம் நம்ம கொடுத்தது தானுங்க. ஒரு பத்து மாதத்த கண்ணில் நம்ம கொடுத்தோம். இப்போ மேலும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு வருஷம் அவங்க வளர்த்திருக்கிறாங்க. இருபத்தி மூணு மாதம் ஆகுது, பல்லு போடல, இன்னும் சினை ஊசியோ காலையும் சேர்த்தாத ஒரு ரெட் சிந்தி தரமான கிடாரிங்க. இதனுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா இருபத்தி எட்டாயிரம் ரூபாய்ங்க. நல்ல ப்ரீடு குவாலிட்டியில் ரெட் சிந்தி வேணும்னு நினச்சிங்கன்னா தாராளமாக நீங்கள் தேர்வு செஞ்சு வாங்கலாம். நேரில் வந்து செக் பண்ணி வாங்குறவங்களும் வாங்கலாம். வீடியோ பார்த்துட்டும் நீங்கள் புக் பண்ணிக்கலாமுங்க.